ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதயம் மந்திரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கணும் அத்தனை சமையல் முடிச்சு விடலாம் இதயம் மந்திரா மாண்பு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பை அறிவுறுத்தி அந்த வகையிலே அரசினுடைய நான்காண்டு கால சாதனைகளையும் விளக்கி அதுபோல மத்திய பாரதிய ஜனதா அரசாங்கத்தால் தமிழ்நாடு அரசாங்கம் வஞ்சிக்கப்படுகின்ற எல்லாம் வலியுறுத்துகின்ற வகையில் ஒவ்வொரு கிராமமாக ஒவ்வொரு வீடாக சென்று மக்களை சந்திக்க வேண்டும் என்ற வகைகளை சந்தித்து புதிய உறுப்பினர்களை சேர்க்கின்ற பணிகளையும் செய்ய வேண்டும் என்ற வகையிலே அறிவுறுத்தியிருக்கின்றார்கள் இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முதலமைச்சர் முதலமைச்சர்களுடைய சாதனைகள் என்பது நீர் குமளி போல குமழியாக தோண்டி மறைவதில்லை நிரந்தரமாக அவர்களுக்கு பாதுகாக்கக்கூடிய திட்டத்தை தந்திருக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கின்றார்கள் விடியல் பயணம் இந்த விடியல் பயணம் மூலம் இன்றைக்கு டவுன் பஸ்ல வந்து சாதாரணமாக மக்கள் எங்கு வேணும்னாலும் வேறு செல்ல சென்று அவர்களுடைய செயல்களை செய்ய முடியும் என்ற நிலைகளை உருவாக்கி இருக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் அதுபோல கலைஞர் மகளிர் உரிமை தொகையை ஆயிரம் ரூபாய் வழங்குவேன் என்று அறிவித்திருந்தார்கள் அதுபோல இன்றைக்கு மகளிர் உரிமை தொகையை ஆயிரம் ரூபாய் வழங்குவது மட்டுமில்லாமல் விடுபட்ட மகளிர்களுக்கும் அந்த குறைகளை எல்லாம் ஆய்வு செய்து அதையும் வழங்க இருக்கின்றோம் என்ற வகையை தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கிராமப்புறத்தினுடைய வளர்ச்சிக்கு மகளிர் சேவதை குழுக்கள் முக்கியமான அங்கமாக வழங்குகின்றது அதனாலே மகளிர் சேவதை குழுக்களுக்கு எந்தெந்த வகையில் உதவ வேண்டும் எந்தெந்த வகையிலே கடன் வழங்க வேண்டும் அந்த வகையிலே கிராமத்தில் உள்ள நிலைகள் உயர வேண்டும் என்று நினைக்கின்ற வகையிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை தந்திருக்கின்றார்கள் அதுபோல புதுமை பெண் திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதுமை பெண் திட்டம் தமிழ் பிரதம் திட்டம் என்பது இன்றைக்கு அவன் அரசு பள்ளி அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படித்து கல்லூரிக்கு பதினெண்டு படித்து கல்லூரிக்கு செல்கின்ற போது மாதந்தோறும் அவருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தை மனு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த மாணவன் கல்லூரிக்கு செல்ல வேண்டும் அவன் படித்தவனாக உயர வேண்டும் என்ற வகையிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் அருமையான ஒரு திட்டத்தை தமிழகத்திலே கல்வி படிக்காதவர்களே இல்லை கல்லூரிக்கு செல்லாதவர்களே இல்லை என்ற நிலையை உருவாக்குவதற்கான திட்டங்களை தந்திருக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விளங்கியிருக்கின்றார்கள் அதுபோல நான் முதல்வன் திட்டம் நான் முதல்வன் திட்டம் என்பது ஒரு கல்லூரியில படிக்கின்றவன் ஒரு மாணவன் ஒரு பிளஸ் டூ முடித்து கல்லூரிக்கு செல்கின்றவன் அவன் என்ன பாடத்தை எடுக்க வேண்டும் என்ன பாடத்தை எடுத்தால் எந்த இடத்தில் அவன் பணியாற்ற முடியும் என்ற வகையில் அதுவும் இல்லாமல் அவன் கல்லூரியில படிக்கும்போதே அவன் எந்த எதை நோக்கி செல்ல வேண்டும் என்ற வகையில் நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் அவனுக்கான பயிற்சிகளை வழங்கி அவனுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்குகின்ற திட்டத்தை தந்திருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதுபோல இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் எல்லோருக்கும் எல்லாம் எந்த வகையிலே இன்றைக்கு தமிழ்நாட்டு அனைத்து பகுதிகளும் சீரான தொழில் வளர்ச்சி வர வேண்டும் என்ற வகையிலே ஒரே இடத்தில் தொழில்கள் குவியக்கூடாது சமச்சீராக தமிழகம் வளர வேண்டும் என்று நினைக்கின்ற முதலமைச்சராக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை தந்திருக்கின்ற முதலமைச்சர் பல்வேறு தொழில்களை தந்திருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதுவும் குறிப்பாக நம்முடைய தூத்துக்குடி பகுதியிலும் இன்றைக்கு பல்வேறு தொழில்களை புதிதாக தொழில்களை கொண்டு வந்து இந்த பகுதியில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தருகின்ற வகையிலே செய்திருக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விளங்கி வருகின்றார்கள் அதுபோல இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று விவசாயிகளுடைய மேம்பாடு அடைய வேண்டும் என்பதற்காக என்னென்ன பணிகளை அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்ற வகையிலே அதற்கான பணிகளை செய்யக்கூடிய நிலைகளும் இன்றைக்கு செய்திருக்கின்றார்கள் அதுபோல சிறு தொழில் மூலம் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களாக இருந்தாலும் சிறு தொழில்களுக்கான அவர்களுக்கான உதவிகளை செய்து அந்த சிறு தொழில் மூலம் பெரிய வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற வகையிலே நிரந்தர வளர்ச்சி அடைகின்ற வகையிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை திராவிட ஆட்சியிலே செய்திருக்கின்றாரே என்பதை நான் இங்கே சொல்லிக் கொள்ளப்பட்டிருக்கிறோம் இன்னும் சொல்ல போனால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம் திட்டங்கள் என்பது நீர் குமிழி போல் தோண்டி மறைகின்ற திட்டமாக இல்லாமல் நிரந்தரமாக அவர்களுக்கு உதவிகரம் செய்கின்ற திட்டமாக முதலமைச்சர் அவர்கள் திட்டங்களை தந்திருக்கின்றார் ஒவ்வொரு திட்டமும் முத்தால திட்டமாக தந்திருக்கின்றார்கள் ஆனால் இவ்வளவு திட்டங்கள் வந்தாலும் எந்த வகையாவது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுத்தினால் இந்த செய்ய முடியுமா இந்த பணிகளை நிறுத்த முடியுமா நூறு நாள் வேலை செய்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்கான பணங்களை சரியான நேரத்தில் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நூறு நாள் வேலைக்கு பண வரவில்லை பணவிறவில் என்று தவிக்கின்ற நிலைகளை உருவாக்க வேண்டும் என்ற வகைகளே மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசாங்கம் அந்த பணங்களை கொடுப்பதை தடை செய்து நிறுத்தி நிறுத்தி ஏதாவது அவர்களிடம் வேண்டி ஏதோ நாம் அவர்களுக்கு பட்டது போல் அவர்களிடம் வேண்டி கேட்பது போல் இன்றைக்கு செய்கின்ற நிலைகளை மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசாங்கம் செய்து வருகின்றது அதுவும் இல்லாமல் இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நமக்கு நம்முடைய ஜிஎஸ்டியிலே நம்முடைய வருமானத்தில் இங்கிருந்து மத்திய அரசாங்கத்துக்கு செல்கின்றதிலே நாற்பது சதவீதம் நமக்கு தர வேண்டும் என்ற நிலைகள் உள்ளது ஆனால் அவர்கள் தருவது என்னவென்று சொன்னால்

வீரபாண்டிய கட்டப்பொம்மனுடைய படம் பார்க்கின்ற போது அந்த படத்தில் ஒரு அது கேட்பார்கள் எல்லா பழைய காரணங்களும் பணிந்து விட்டார்கள் பயனடைகின்றார்கள் நீ மட்டும் ஏன் படியாமல் கட்டப்பொம்மன் சொல்றான் நான் ஒருவன் மட்டும் படியாமல் இருப்பதால் உங்களுக்கு என்ன நஷ்டம் அதனால் என்ன நஷ்டம் என்று கேட்பாங்க அதுபோல தமிழகம் மட்டும் அந்த நிலைகளை செய்கின்ற போது அதனால் மத்திய அரசாதத்திற்கு என்ன இடைபாடு இருக்கின்றது அதற்கு புதிய கல்விக் கொள்கை என்ற கல்வி கொள்கையை கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் அவர்களுடைய சித்தாந்தமே என்ன வேண்டும் சொன்னால் ஆர் எஸ் கொள்கைகளை தமிழகம் இந்தியா முழுவதும் நிலைநிறுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற வகையிலே அந்த திட்டங்களை புதிய கல்விக் கொள்கையை திட்டத்தை கொண்டு வருகின்றார்கள் அதில் என்ன வேண்டும் சொன்னால் ஐந்தாம் வகுப்புல பரீட்சை எட்டாம் வகுப்புல பரீட்சை பத்தாம் வகுப்புல பரீட்சை இப்படி பரீட்சையாக வைக்கின்ற போது அவன் போது

மும்மொழி கொள்கையை நீங்கள் நடைமுறைப்படுத்தினால்தான் நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்போம் என்று சொன்னால் கூட நம்முடைய தமிழகத்தினுடைய எண்ணங்களை வகையில் இன்றைக்கு மகாராஷ்டிராவிலேயே நடந்த நிலைகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அங்கே மராட்டியமும் இந்தியும் தான் மராட்டியமும் இங்கிலீஷும் தான் படிப்போம் மும்மொழி கொள்கையாக நாங்கள் இந்தியை ஏற்க மாட்டோம் என்ற வகையில் இன்றைக்கு பாரத கூட்டிலே இருக்கின்ற ஒரு அரசாங்கம் சொல்கின்றது என்று சொன்னால் இன்றைக்கு இன்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சருடைய எண்ணங்களை அங்கே நிறைவேற்றக்கூடிய பணிகளை இன்றைக்கு எல்லா மாநிலங்களும் அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு வருகின்றது அந்த வகையிலே இன்றைக்கு இருமொழி கொள்கைதான் எங்களுடைய கொள்கை ஆங்கிலமும் தமிழும் தமிழும் ஆங்கிலமும் இன்று அண்ணா பேரஞ்ச அண்ணா அவர்களுடைய கொள்கையாக கலைஞருடைய கொள்கையாக தமிழக முதலமைச்சருடைய கொள்கையாக அந்த கொள்கை இன்றைக்கு சொல்லி சொன்னால் கடந்த காலங்களில் இந்தி போராட்டம் நடந்தது இந்தி போராட்டம் என்பது கட்டாய இந்தி திணிப்பை எதிர்த்து போராட்டம் நடந்தது இந்தி படிக்க கூடாது என்பதற்காக அல்ல இந்தி மட்டுமல்ல கன்னடத்தையும் படிப்போம் மலையாளத்தையும் படிப்போம் தெலுங்கையும் படிப்போம் ஆனால் நாங்கள் விருப்பப்பட்டு படிக்கின்ற பாடமாக அது அமையும் ஆனால் இந்த இந்தி படி திணிக்கின்ற போராட்டம் நடைபெறுகின்ற போது அந்த பாராட்டு பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் விரும்புகின்றவரை இருவழி கொள்கையை வைத்துக் கொள்ளலாம் என்ற உறுதிமொழியை அன்னைக்கு பாராளுமன்றத்தில் அந்தே பாரதத்தின் பிரதமராக இருந்த நேரு அவர்கள் தந்தார்கள் இப்படியாக எந்த நிதி ஏற்படுத்துவது கல்வியின் வளர்ச்சியை தடுப்பது இது போன்ற நிலைகளை இன்றைக்கு அரசாங்கம் இன்றைக்கு செய்து வருகின்றது எந்த வகையிலாவது தமிழ்நாட்டிற்குள் உள்ளே விட வேண்டும் நாம் நுழைய முடியவில்லை தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தல் வருகின்ற போது நாற்பதுக்கு நாற்பது தோற்கின்றோம் எந்த வகையில் நாம் வெற்றி பெற முடியவில்லை அந்த வகையில் யாராவது பிடித்து போக வேண்டும் என்ற வகையிலே அதற்கு உறுதுணையாக அதிமுக அதிமுகவை கையில பிடித்து எடப்பாடியை கையில பிடித்து மிரட்டி வைத்து கூட்டணியை அமைத்துக் கொண்டு வகையாக தமிழ்நாட்டில் விட்டால் நம்முடைய எண்ணங்களை யாரிடம் சொல்ல வேண்டியதில்லை நாமே நிறைவேற்றி விடலாம் என்ற வகையில் இன்றைக்கு பாரதிய அரசாங்கம் இன்றைக்கு திட்டம் தீட்டுகின்றார்கள் என்றார் சொன்னால் இந்த திட்டங்களை எல்லாம் தமிழ் ஆக்கின்ற வகையில் இன்றைக்கு உரிமை தமிழ்நாட்டின் உரிமை மண்மொழி மானம் காத்துல காத்திட செல்லோ என்ற வகையிலே நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த கிராமம் கிராமமாக சென்று நகர நகரமாக சென்று ஒவ்வொரு வீடாக சென்று அவர்கள் நம்முடைய உறுப்பினராக ஆகின்றார்களோ இல்லையோ ஆனால் மத்திய அரசாங்கத்தால் இன்றைக்கு இல்லை ஒன்றிய அரசாங்கம் பாரதிய அரசாங்கத்தால் நாம் எவ்வளவுதான் பாதிக்கப்படுகின்றோம் நாம் என்னென்ன பணிகளை நாம் செய்திருக்கின்றோம் இந்த அரசாங்கம் நான்கு வருட காலத்திலே மக்களுக்கு என்ன நன்மைகளை என்பதை விளக்க வேண்டும் என்ற வகையிலே எல்லா பணிகளையும் இயக்கத்தினுடைய தோழர்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள் வர இருக்கின்ற காலத்திலே இன்றைக்கு ஏழாவது முறையாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சராக வருவார்கள் இரண்டாவது தமிழகத்தின் முதலமைச்சராக மரியாதைக்குரிய நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் வருவார்கள் என்ற உறுதியோடு இன்றைக்கு இயக்கத்தினுடைய சகோதரர்கள் அத்தனை பேரும் பணியாற்றுகின்றார்கள் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ட்டு நம்முடைய முதலமைச்சருடைய முன்னெடுப்பு இதில் வீடு வீடாக மக்களை சந்தித்து நான்கு ஆண்டு காலமாக நம்முடைய முதலமைச்சர் தளபதியாருடைய திட்டங்களை பற்றி வீடு வீடாக எடுத்து கூறுவது அதுபோல மத் ஒன்றிய அரசிலே ஆட்சி புரிந்து வரும் பாசிஷ பாஜக ஆட்சியினுடைய அவலங்களை எப்படி அது தமிழகத்துக்கு எதிராக வன்மம் கொண்டிருக்கிறது தமிழகத்தை எப்படி வஞ்சிக்கிறது என்பதை வீடு வீடாக எடுத்து சொல்ல வேண்டும் குறிப்பாக கீழடியிலே அந்த தொன்மை வாய்ந்த நாகரிகம் தமிழ்நாட்டினுடைய அந்த பழம்பெரிய நாகரிகத்தை பற்றியெல்லாம் நாம் அனுப்பும்போது அதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்க மறுக்கிறது ஏனென்றால் அதற்கு அங்கீகாரம் கொடுக்கும்போது தமிழனுடைய பெருமை உலகறிய செய்ய ஒரு நிலைமை ஏற்படும் என்பதற்காக அதை புறக்கணிக்கிறது அங்கீகரிக்க மறுக்கிறது அதே போல நம்முடைய செம்மொழி அந்தஸ்து பெற்ற தமிழ்மொழிக்கு மொழிக்கு நூத்தி பதிமூணு கோடி ரூபாய் மத்திய ஒன்றிய அரசு ஒதுங்கி ஒதுக்கி வைக்கிறது ஆனால் சமஸ்கிருதத்துக்கு ஒரு ஆலயங்களில் மட்டும் அது பேசக்கூடிய ஒரு மொழியா இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்குகிறது ஒரு செம்மொழி அந்தஸ்து நூத்தி பதிமூணு சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு வேறுபாட்டை நாம் அறிய முடியும் எந்த அளவு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது என்பதை அறிய முடியும் மத்தியிலே ஒன்றியத்திலே ஆட்சியை பிடித்த ஒரு பாஜக இந்த அளவுக்கு தமிழகத்தை ஒதுக்குகிறது வஞ்சிக்கிறது நம்முடைய அமைச்சரவள் பேசியது போல கல்வி நிதி நமக்கு ஒதுக்கல எஸ்எஸ்ஏ திட்டத்துல இருக்க ஐநூறு கோடி ரூபாய் இன்னும் ஒதுக்கல நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நிதி ஒதுக்கப்படல அவங்க வந்து இந்தி திணிப்பை கட்டாயமாக்குறாங்க நீட்டு தேர்வு கட்டாயமாக்கி நம்முடைய கிராமப்புற பிள்ளைகளை வஞ்சிக்கிறார்கள் புதிய கல்வி கொள்கை மூலம் நம்முடைய கிராமப்புற பிள்ளைகள் எல்லாம் உயர்கல்வி பெறுவதற்கு நமக்கு மறுக்கப்படுகிறது இப்படி என்ற ஒரு நிலையில படிப்படியாக இந்த நம்முடைய ஒன்றிய அரசு தொகுதி சீரமைப்புன்னு சொல்லிட்டு மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி சீரமைப்பு சொல்லும் போது நம்மளுடைய பிரதிநிதித்துவம் தமிழகத்தினுடைய பிரதிநிதித்துவம் பாராளுமன்றத்திலே குறைய வாய்ப்பு இருக்கிறது அதுக்கு இன்ன வரைக்கும் ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க இவ்வாறு நம்முடைய ஒன்றிய அரசு ஆட்சி பிடிச்சவே இவ்வளோ வஞ்சிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் அவள் கால் ஊண்டினால் எந்த அளவுக்கு தமிழகத்தை தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு வஞ்சிக்கும் தமிழர்களை எந்த அளவுக்கு வஞ்சிப்பாங்க நம்முடைய பாரம்பரியம் கலாச்சாரம்லாம் என்ன பாடுபடும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் என்பதற்காக ஓரணியில் தமிழ்நாடு என்று நாம் எல்லாம் ஒன்றுபட வேண்டும் இந்த ஒரு தமிழகத்தை வஞ்சிக்கும் பாசிச பாஜக ஆட்சியினுடைய அவலங்களை மக்களிடையே எடுத்து கூற வேண்டும் என்பதற்காகவும் இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சார பயணம் வீடுதோறும் மக்களை சந்திக்க உள்ளோம் ஆகவே நம்முடைய முதலமைச்சருடைய நான்காண்டு சாதனைகள் இந்த பிரச்சார பயணங்கள் இல்ல பயணங்கள்ல நம்முடைய அமைச்சர் பட்டியலிட்டார்கள் அதுபோல இப்பொழுது விண்ணப்பிக்கிற அத்துணை பேருக்கும் ரேஷன் கார்டு வழங்கி வருகிறோம் ஆனா கண்டிப்பா கை நாட்டை வாங்குங்க கருவிலியில நீங்க அந்த ரேகை எடுங்க கருவிலியில பதிவு பண்ணுங்க என்று அவ்வளவு நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை அது கட்டாயம் என்று கூறி நம்மளை வஞ்சிக்கிறது அதனால கிராமப்புற மக்களும் சரி எங்கெங்க அந்த நெட்டு கனெக்ஷன் இல்லாமல் எவ்வளவு சிரமப்படுறாங்க என்பதை நம்ம கண்கூடா பார்க்குறோம் ஆனா ஒன்றிய அரசு அது கட்டாயம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டே அவ்வளோ ஒரு வஞ்சிக்கிற நிலையில தான் இருக்குது இவ்வாறு ஒன்னொன்னா நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் இப்போ ரேஷன் கடையில தரமான அரிசி வழங்குறாங்க நம்முடைய முதலமைச்சர் ஆட்சி வந்தப்பறம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோயிலுக்கு மேலே கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது ஆகவே நான் திட்டங்கள் நடைபெறா திட்டமே இல்லை விவசாயிகளுக்கான நலன்கள் அந்த விவசாய கடன் தள்ளுபடி சுயஉதிக் குழு கடன் தள்ளுபடி நகை கடன் தள்ளுபடி என்றெல்லாம் நம்முடைய அத்துணை துறைகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டு நம்முடைய கிராம ஏழை எளிய மக்களுடைய நலன் காக்கக்கூடிய அரசாக அத்துணை பேரும் உயர்கல்வி பெறணுன்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு தொழில் வளர்ச்சி ஏற்பட்டிருக்குது தமிழகத்தில் நம்முடைய வறுமை கோட்டு பட்டியல் கீழ் உள்ளவங்க கிட்டத்தட்ட பத்து சதவீதம் கம்மியா இருக்கிறாங்க ஆகிய அகில இந்திய அளவில் பதினோரு சதவீதம் தமிழ்நாட்டில் ஒரு சதவீதம் தான் இதுபோல் தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்குது இவ்வாறு நாம் பட்டியலிட்டு கொண்டே போகலாம் நம்முடைய முதலமைச்சருடைய ஆட்சியின் சாதனை ஆகவே வீடு வீடாக சந்தித்து இந்த நாம் எல்லாம் ஒரு ஓரணையில் ஒன்றாக கூட வேண்டிய ஒன்றாக சேர வேண்டிய அவசியத்தை எடுத்து கூறியும் நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய சாதனைகளை எடுத்து கூறியும் பாசிச பாஜக அரசனுடைய நமக்கு அவர்கள் இழைக்கும் அந்த அநீதியை எடுத்து கூறியும் பிரச்சார பயணம் இதை மேற்கொள்ள இருக்கிறது நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவுப்படி எல்லா மாவட்ட செயலாளர்களும் அமைச்சர்களும் இதற்கு முன்னெடுப்பு எடுக்கிறார்கள் எல்லா பகுதியிலும் நம்முடைய செயல் வீரர்கள் இறங்க உள்ளாங்க இதில் வந்து ஒரு கட்டமாக பிரச்சார பயணம் அடுத்ததாக அதோடு உறுப்பினர் சேர்க்கை பழைய உறுப்பினர்களும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் புதிய உறுப்பினர்களும் அதை சேர்த்து கொள்ளலாம் ஆகவே என்ற ஒரு நோக்கோடு ஒரு நோக்கத்திற்காக இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பை முதலமைச்சர் அவர்கள் எடுத்துள்ளார்கள் நிச்சயமாக இந்த களத்திலே அத்துணை செயல்வர்களும் களம் இறங்கும் போது இன்னும் நம்முடைய முதலமைச்சருடைய நோக்கம் நிறைவேறும் என்பதை மட்டும் நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் நமக்கு நாப்பத்தி நாள் கொடுத்திருக்காங்க நீங்க <laughs> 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 நடவடிக்கை எடுத்துட்டுத்தானே இருக்கு நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க இன்னைக்கு கூட அந்த நிகழ்வு கூட நமக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க உயர எஸ்பியை மாத்தி போட்டாச்சு டிஎஸ்பி சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறாங்க அத்துணை அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க அதனால நடவடிக்கைன்றது இல்ல முதலமைச்சர் கண்டு கொள்ளவே இல்ல அப்படின்றது நாங்க பண்ணுவோம் முழுமையா ம மறுக்குறோம் அப்படி இல்ல உடனடியா முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்து வருகிறாரு இவரை போல எடப்பாடி போல நான் தொலைக்காட்சியில தான் பார்த்தேன்னு சொல்லல நம்முடைய சாத்தாங்கலா நிகழ்வுல கோர்ட் உத்தரவு போட்டப்பதான் தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டது அந்த ஒரு நிலையிலே இல்லை இந்த அரசு மிக கவனமாக கண்ணுங்கருத்துமாக விழிப்போடு நம்முடைய அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள்